சிவ அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது அகரம் ஸ்ரீ சிவகாமி அம்மன் உடனுறை மானகவசேசுவரர் திருக்கோவிலில் நடைபெறும் பள்ளியறை பூஜையாகும். திங்கட்கிழமை அன்று பள்ளியறை பூஜைக்குரிய பொருட்களை தானம் செய்து அதில் கலந்து கொள்பவர்கள் அதன் பிறகு தங்களது வாழ்க்கையில் மகத்தான திட்டங்களை தங்குதடையின்றி செயல்படுத்தி வெற்றி காண்பார்கள். செவ்வாய்க்கிழமை ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்த பெண்களுக்கு மிகவும் சிரமப்பட்டே வாழ்க்கை துணை அமையும். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு வருடம் வரை தினமும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் வரும் நாளன்று தமது வருமானத்தில் பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை அன்பளிப்பாகத் தந்து அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். புதன்கிழமை அரசு மற்றும் தனியார் துறையில் பதவி உயர்வுக்கு காத்திருப்பவர்கள் புதன்கிழமையன்று பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கித் தருவதோடு கட்டாயம் அதில் கலந்து கொள்ள நன்மைகள் பலவும் பெருகும். வியாழக்கிழமை அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்க பலர் பல பிறவிகளாக முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு வருடம் வரை தினமும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் அனுஷம் நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் வரும் நாட்களில் பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை தம்மால் முடிந்த அளவுக்கு வாங்கித் தர வேண்டும். இந்த பூஜையில் கலந்து கொண்டு சுவாமியிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை கணவருக்கு பலகாலம் தீராத நோய் இருந்தால் அது தீர அவருடைய மனைவி வெள்ளிக்கிழமைகளில் பள்ளியறை பூஜையை சிறப்பிக்க தம்மாலான முயற்சியில் ஈடுபட வேண்டும். சனிக்கிழமை அற்புதமான வாரிசு மகனாகவோ அல்லது மகளாகவோ பெற விரும்பினால் சனிக்கிழமையன்று பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதோடு அதற்கு தேவையான பொருட்களை வாங்கி தானமாகத் தர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை பிரிந்த வாழ்க்கை துணை மீண்டும் சேரவும், காணாமல் போய் பல ஆண்டுகள் என்னானார்கள் என்பதையறியவும் அவர்கள் திரும்பி வர 3 ஆண்டுகள் வரை தினமும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அசுபதியும் ஞாயிற்றுக்கிழமையும் வரும் நாட்களில் பள்ளியறை பூஜைக்கு தேவையான பூக்கள், பால், நைவேத்தியம் போன்றவற்றை தானமாக வாங்கித் தர வேண்டும். பள்ளியறை பூஜைக்கு எண்ணெய், நெய் கொடுப்பவர்கள் அவர்களது அடுத்த பிறவியில் பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு கல்வி தரும் பாக்கியத்தை பெறுவார்கள். பள்ளியறை பூஜைக்கு பூக்கள் கட்டித் தருபவர்கள் மறுபிறவியில் அதிகமான சம்பளம் பெறும் வேலையில் சேருவர். அவர்களது மகன், மகள் மற்றும் பேரன், பேத்திகள் அதிக சம்பளம் பெறும் வேலையில் இருப்பர். பள்ளியறை பூஜைக்கு பால், நைவேத்தியங்கள் செய்து கொடுப்பவர்களும் பள்ளியறை பூஜை நிறைவடைந்த பின்னர் ஏழைகளுக்கு தானமாக நைவேத்தியத்தை தருபவர்களுக்கு ஒழுக்கமும் பக்தியும் நிறைந்த குழந்தைகள் இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் பிறப்பார்கள். பள்ளியறை பூஜையில் கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு அதன் முடிவில் பசுவுக்கு பழங்கள் கொடுத்து வந்தால் சுகப்பிரசவம் ஏற்படும். நைவேத்திய பாலை பலருக்கும் தந்தால் அவர்களுக்கு வலியில்லாத பிரசவம் உண்டாகும். குழந்தை பிறக்கும் தருணத்தில் இறை சிந்தனை உண்டாகும். வேலை.